அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் 5 கிரகநிலைகள் ஒன்றிணைய போகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சூரியன் உட்பட 5 கிரகநிலைகள் ஒரே இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது உறுதியாகவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்பை உருவாக்குகிறது. ஏனென்றால் 5 கிரகநிலைகள் இணைந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்த போகின்றன. எனவே உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானும் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறார். விரயத்தில் இருந்து லாபத்தில் அமர்வதோடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் 5 கிரகநிலைகளை வலுப்படுத்த போகிறார். எனவே அமோகமான நன்மை உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் தேடி வரும் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க. அவருடன் இணைந்து மங்களக்காரகரான செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் வித்யாகாரகரான புதனும் இணைந்து வலுப்படுத்துகிறார். இப்படி 5 கிரகநிலைகள் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை வலுப்படுத்துவது உறுதியாகவே அமோகமான வளர்ச்சிக்கும் ஐயமின்றி பல பணிகளை மேற்கொண்டு நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் சிரமங்களும் நெருக்கடிகளும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாகவே ராசியின் அதிபதியான சூரியன் 5இல் இருப்பது தந்தை வழி உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பையும் சங்கடங்களையும் முழுமையாக நிவர்த்தி செய்து உறவுகள் வலுப்படும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கும். அந்த வகையில் அவர் மிக வலுவாக வித்யாகாரகரான புதனுடன் இணைந்திருக்கிறார். புதன் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. புத ஆதித்ய யோகம், குரு மங்கள சுக்கிர யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கிறது. அதைவிட இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரனும் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்திருக்கிறார். இந்த தருணம் என்பது அமாவாசை தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தின் முதல் நாளே அமாவாசையாக இருப்பதால் 19ஆம் தேதி அன்று உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது என்பது சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. குறிப்பாக அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்கள், நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றிற்கு ஆளான சூழலில் அவற்றில் இருந்து முழுமையாக வெளிவரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. எனவே முன்னோர் வழிபாட்டை, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை விலக்கும். தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறி 5, 6, 7 என பல இடங்களை வலுப்படுத்த போகிறார். சந்திரனின் அமைப்பு பல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக 5 கிரகநிலைகள் 5ஆம் இடத்தில் இருப்பது ஐயமின்றி பணிகளை மேற்கொண்டு நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவேதான் உறுதியாகவே உங்களது விதி மாறும் நேரமாக இந்த தருணம் அமைகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக இந்த தருணம் முழுவதுமே 5ஆம் இடத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். 5 கிரகநிலைகளும் இணைந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதால், சப்தம பார்வையை லாபஸ்தானத்தின் மீது பதிப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக சுபத்துப பாதையில் 5ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. பல காரிய தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட உங்களது திறமைக்கு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. வித்யாகாரகரான புதன் நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறார். செவ்வாய் பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே நிறைவேற்றி கொடுக்கிறார். இதை தொடர்ந்து மிக விரைவில் உச்சமும் பெறப்போகிறார். எனவே மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பால் பல அதிரடியான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் பின்னோக்கி நகர்ந்து அமர்கிறாருங்க.
லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் வருவது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் லாபம் உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல மடங்கு லாபமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட உத்தியோகம், தொழில் ரீதியான காரியங்களில் வெற்றி வாய்ப்பை பெற்று தருவதோடு மட்டுமல்லாது அதில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களையும் சிரமங்களையும் முழுமையாக விலக்கி நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறது. சரியாக இந்த வேலையை சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல காரிய தடைகளை முழுமையாக விளக்கக்கூடிய வகையில் ஆலோசித்து எந்த பணிகளையும் மேற்கொள்வீர்கள். அதனால் பல காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அடுத்தடுத்து வலுப்பெற போகிறது. எனவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகும். குரு பகவானும் தனது பார்வையை மிகவும் வலுவாக 3, 5, 7 ஆகிய இடங்களில் பதிக்கிறார். குருவின் பார்வை சகாயஸ்தானத்தில் பதிவதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகும். சப்தமத்தை வலுப்படுத்துவதால் திருமணம், புத்திரபாகியம் போன்றவை புத்திரகாரகனின் அருளால் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் இந்த தருணத்தில் விலகும். எடுத்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் பல காரியங்களை சிம்மராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் நிறைந்த நன்மை உண்டு. ஏனென்றால் சனி பகவான் சிம்மராசிக்காரர்களுக்கு திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி சப்தமத்தில் வலம் வருகிறார். பொதுவாக இரு அமைப்புகளுமே சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சாதகமற்ற அமைப்புதான். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறார். எனவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முடிவுகளை மேற்கொள்ளக்கூடாது. சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் தற்போது ஏற்படக்கூடிய சிறு சிறு இன்னல்களையும் களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக சிம்ம ராசிக்காரர்கள் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நெளிவு சுழிவுடன் செயல்படுவதால் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் சரியாக கைகூடும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக வலுவாக சப்தமத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் இருக்கின்றன. நிழல் கிரகங்கள் பின்னோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக செய்ய போகின்றன. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணத்தில் பல சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாகவே விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை உறுதியாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நவகிரக வழிபாட்டை தீபம் ஏற்றி மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தடையில்லாமல் உங்களது விதிமாறும் நேரமாக உறுதியாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மாற்றிக் கொடுக்கும்.